ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கஸ்பாபேட்டையில். இந்த வீடு பார்த்தோம்னா ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, பதினேழுக்கு பதிமூணு சைஸ் போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் இருக்குது. இது ஒரு ready to occupy house. Hall நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பதினாறுக்கு எட்டு சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பது அடிக்கு போர் இருக்குது. மூவாயிரம் லிட்டருக்கு சம்ப் எடுத்திருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா பதினாறுக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.